Our dear Sharad sir, I'm so honored to have you here. Thank you so much, sir. Thank you for being with us. First, Shivakati sir. It's a very big deal for me. You know? You are an example, sir, because you have grown as an actor. actor. It's been phenomenal. Phenomenal growth. And you are inspiration to all the new actors and most of them.

ரொமன்ஸ்ராுனி அண்ட்ர்டோ எனக்கு நல்லா தெரியும் போட்டு கும்பு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சொல்லி ஷூட்டர் ஐ ஹாவ் தட் எவிட் தேங்க்யூ சோ மச் Akash I still remember the first day shooting with you. You were sweating man. <laughs> but the first day shoot line every day I saw the growth in you as an actor, which is phenomenal actually. Of course you have it in your blood, you know, otherwise there. அண்ட் தேட் இஸ் இட்ஸ் இட்ஸ் பட் டு கம் அ லைஃப் அதை வந்து வந்து நிஜத்தில் அருமையாக எனக்கு எப்போ எப்போ தெரியுமா ஒரு படம் நமக்கு சந்தோஷமாக இருக்கும் வென் பீப்புள் ஆகாஷ் ரொம்ப நல்லா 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 பண்ணியிருக்காரு படம் ரொம்ப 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 பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க இவங்க இவங்க இருக்காங்க அப்படின்னு நமக்கு சந்தோஷமா இருக்கும் நான் பண்றதை விட அது முக்கியம் கிடையாது வென் வென் யூ ஆல் வின் வின் இஸ் ஐ அண்ட் அந்த வகையில் ஆகாஷ் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு உட்காந்து டென்ஷன் எடிட்டர் சார் ஸ்ரீகர் பிரசாத் சார் இஸ் நாட் யர்ஸ் அவர் வந்து எனக்கு குரு மாதிரி எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட தான் போய் சொல்லலாம் காரி துப்புறது வந்து கூட துப்பிடுவார் நல்லா இல்லை அப்படின்னு இஸ் தட் டைரக்ட் ஆன் மீ ஸோ அவர் ஃபுல்லாக முடிச்சிட்டு பார்த்தோன்னே ஏய் ஆகாஷ் சூப்பராக இருக்காங்க த பாய்ஸ் கவுட் ரியலி வெல் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் தட் டு ஹியர் ஃப்ரம் சீக்கர் சார் இட்ஸ் அ பிக் டீல் ஃபார் மீ இட்ஸ் வெரி பிக் டேட் ஐ வாஸ் வெரி வெரி ஹாப்பி ஆகாஷ் யூ ஹவ் டன் அ கிரேட் ஜாப்

பட் தென் பெரட்டி நயன்தரா த்ரூ நயன்தரா அண்ட் விக்கி ஐ காட் யுவர் நம்பர் முடியவே முடியாது கல்கி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐ காட் ஹர் டு டூ திஸ் ஃபில் அண்ட் கல்கி தேங்க் யூ ஸோ மச் ஃபார் பீங் அதித்தி ஐ ஹாவ் சம்திங் மோர் டு டெல் ஐம் நாட் கமிங் டு யூ ஓகே அண்ட் விஜய் அண்ணி சார் விஜய் ஆண்டனி சார் ஏன்னா வந்து என்ன இருந்தாலும் நம்ம வந்து கிளாஸ்மேட்ஸ் இருந்தாலும் ஒரு மரியாதைக்கு தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கமிங் ரொம்ப அருமையாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சார் மை டேர் ஷிவ்

You've been amazing support. I've seen since my very day first film. You have always appreciated all my work and you've always been very supportive, uncle. Thank you so much. Thank you so much for being with us. Arjun, I think Arjun is not here, Arjun is gone. <laughs> anyway. So, Aditi. I heard you speak about me, about okay, how we went, how we gave the narration. I get more excited in giving a narration, general Avi. தட் தட் கிவ்ஸ் மீ மோர் எக்ஸைட்மெண்ட் வந்து உட்காந்து உட்காந்து கதை சொல்லி எனர்ஜி யூ நிறைய ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி நான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது நரேஷன் முடிச்சிருப்பேன் நிறைய முடிச்சிருப்பேன் அப்போ அடிச்சு எழுப்பி கேட்டால் கூட இந்த எங்கே கரெக்டாக கரெக்டாக எந்த ரீல் சொல்லிடுவேன் தூங்கி எந்திரிச்சு கூட யூ யூ டூ தட் பிகாஸ் இட் ஆஃப் ஆஃப் அண்ட் அண்ட் ஆன் செட் கரெக்டா பர்ஃபார்மன்ஸ் தெர் ஆர் கப்பிள் ஆஃப் பிளேசர்ஸ் எங்கே தெரியுமா ப்ரீ லேட்டர் பார்ட் இன்ட்ரவல்யும் லேட்டை நிஜமாகவே சொல்றேன் வென் யூ சோ யூ அதித்தி பர்ஃபார்ம் ஐ எம் நாட் கெடிங் அதித்தி ஐ ஆகாஷ் ஐ கிரைட் நிஜமாகவே மை ஐ டீட் அப் வென் மை ஐஸ் டியர்ட் ஏன்னா எல்லாத்தை விட இல்லை எனக்கு வந்து கனெக்ட் ஆகணும் எனக்கே கனெக்ட் ஆகலன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு யாருக்குமே கனெக்ட் ஆகாது நான் என்ன தான் உங்களை சந்தோஷப்படுத்தலாம் நடத்தாலும் ஒர்க்கே ஆகாது ஆக்சுவலாக அதித்தி யூ மேட் மீ யூ டச் மை ஹார்ட் இட் இல் பர்ஃபார்மன்ஸ் வாஸ் ரியல் ரியலி நைஸ் ஓடி ஓடி பண்ணிட்டு இருப்பேன் அவர் வந்து விளக்கார ஒருத்தனை பார்த்து மேன்ஸ் ஒர்க் ஏன்னா ஜெனரலாக சொல்றது கிடையாதுங்க எனி லைட்டிங் கண்டிஷன் எனி திங் ரெடி டுஸ் ரெடி டு கேம் வித் எக்ஸிஸ்டிங் என்ன படத்துக்கே ஒரு ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு குவாலிட்டி வேணும்னு எதிர்பார்த்தது ஜாஸ் கிளாமர் அப்படின்றத விட த எமோஷன்ஸ் ஹேஸ் டு மோ கனெக்ட் அந்த எமோஷன்ஸ் இஸ் கனெக்டட் ரியல் வெல் ஹி எஸ் ஷார்ட் ஃபார் தி எமோஷன்ஸ் தட் இஸ் கம் அவுட் ரியல் ரியல் வெல் அஃப்கோர்ஸ் ஸ்ரீகர் சார் பற்றி சொல்லியிருக்கேன் காஸ்டியூம் அனுவர்தன் தேங்க்யூ ஸோ மச் அனு ஏன்னா நான் வந்து யோசிக்காம என்ன வேணாலும் ஐ கேன் எக்ஸ்ப்ளோர் என்ன வேணாலும் யோசிக்கலாம் ஆக்சுவலாக அது வந்து கரெக்டாக கொண்டு வந்துருவாங்க ஸ்க்ரீனில் அது எந்த ஒரு இதுவும் இல்லாமல் வைஃப் ஆ மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா சண்டை நிறைய நடக்கும் பட் ஷி இஸ் ஆல்வேஸ் சீன் நாட் ஒன்லி வித் மீட் ஆல் தி டெரக்டர்ஸ் அமேசிங் விஷன் சரோணன் மை ஆர்ட் தேங்க் யூ ஸோ மச் சரோனன் அண்ட் ஐ திங்க் இது நம்மளோட முதல் படம் சரோனன் அண்ட் ஐ திங்க் யூ யூ டென் அ கிரேட் ஜாப் தேங்க் யூ ஸோ மச் தினேஷ் மாஸ்டர் எனக்கு தினேஷ் மாஸ்டர் வந்து இஸ் ஆல் டைம் மை ஃபேவரட் கொரியோகிராஃபர்ஸ் ஆக்சுவலாக எல்லாருக்கு ஸோ இஸ் டன் அப் இந்த படத்தில் பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சது ஐவ் ஸ்டார்டட் வித் ஒன்லி த்ரீ ட்ராக்ஸ்

அந்த பாட்டுக்காகவே படம் பார்க்க வந்து ஓகே படம் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு வேர்ட் ஆஃப் மோத் ஸ்ப்ரெட் ஆகிட்டு தான் அந்த படமே ஓடிச்சாரு இது வரைக்கும் ஸோ இன்னைக்கு வரைக்கும் உங்களோட மியூசிக் இஸ் பீன் அ ஸ்ட்ராங்கஸ்ட் சப்போர்ட் ஃபார் மீ நம்ம என்னதான் கதை என்னதான் தான் எழுதுனாலும் யுவன் எடிட்ல உட்காரும்போது போது எனக்கு கண்டிப்பாக தெரியும் இது யுவனோட ப்ளே இங்க யுவன் விளையாடுவாரு இங்க யுவன் பூந்து விளையாடுவாரு அது தெரியும் அண்ட் த பேக்ரவுண்ட் ஸ்கோர் நேசி பாயா இட்ஸ் பிரில்லியன்ட் யுவன் தேங்க்யூலி ஓபன் ஐ கட் பப்ளிக் ஐ எம் இண்டெட் டு யூ ஜென்யூனா டெலிங் யூ பிகாஸ் ஐ எம் ரியலி இண்டெட் டு யூ ஐ டோன்ட் நோ வெதர் இன் திஸ் லைஃப் ஐ குட் எவ்வளோ முடியுமோ பார்க்கலாம் அதேஷ் தேங்க்யூ சோ மச் அதேஷ் கச்சே சேர பாட்டு எழுதுறாரு அதேஷ் அண்ட் அதேஷ் இஸ் ரிட்டன் மை சாங் இன் திஸ்

அறிந்து மறையாமலும் டைம்லேருந்து எனக்கு எழுதிட்டு இருக்காரு கூட இருக்காரு அறிந்து மறையாமலும் பட்டியல் சர்வம் எல்லாமே இருந்திருக்கீங்க நீலன் தேங்க்யூ சோ மச் நீலன் வந்து ஒரு மினி டிக்ஷனரி மாதிரி அதாவது ஒரு வால்யூம்ஸ் நம்ம வந்து ஒரு புக்கு படிப்போம் அதாவது ஒரு புக்கு போது இருபத்தோரு வால்யூம் முப்பது வால்யூம் எல்லாம் படிச்சு முடிச்சுட்டு இருக்கிற டிக்ஷனரி மாதிரி ஹிஸ்டரி பத்தி என்ன கேட்கினாலும் நீலன் கிட்ட தான் கேட்பேன் கிட்ட தான் அவர் சொல்றத கேட்டு என்ன என்ன கதை நல்லா எழுதுவோம் நீலன் தேங்க்யூ சோ மச் ஃபார் பீங் சப்போர்ட் ஐ டோட் நோ ஐம் மிஸ்ட் ஐ டோ அண்ட் பாபிஜ் சார் பாவி அவர் வந்து அவர் வந்து சொல்லணும் பயங்கர கட்ட அவர் வந்து பயங்கர கோபமா இருக்காரு நினைக்கிறேன் என்கிட்ட பா பாவிஜய் ஆக்சுவலா பாவிஜய் எப்பவுமே எனக்கு பாவிஜய்க்கு சண்டை நடக்கும் ஏன்னா அவர் வந்து கவிதைய வந்து போட்டு புழிஞ்சு எழுதுவார் ஆக்சுவலா கண்ணாமலான்னு புழிஞ்சு எழுதுவார் இஷ்டத்துக்கு நம்ம கீ சீரியஸா போயிட்டா அண்ணா இல்ல வேணா ரொம்ப சிம்பிளா எழுதலண்ணா அவ்வளவு பிரச்சனை இல்லை இப்ப வச்சுலாம் யோ ஏன்னா என்ன எழுத விட மாட்டேன் எதுவுமே பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திட்டு பாரு ஒன்னு சொல்லிட்டு இது வந்து சின்ன பிள்ளை போயிட்டு அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி இவன் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்பாரு ஆக்சுவலா எனக்கு தெரியலா உங்களுக்கு ஒரு மீட்டர் ஒன்று இருக்கு விக்ரம் அது வந்து நிறைய பேர் இன்னும் பார்க்கல அந்த மீட்டர் வந்து அவுட்ஸ்டாண்டிங் உங்களுக்கு வேற ஒரு டைம் இருக்கு காமெடியில் ஐ திங்க் இந்த படத்தில் அண்ட் யூயிங் மச்ச மோன் மனி மோர் ஃபிலம் சேர்க்கம் தேங்க்யூ சோ மச் அதே ரொம்ப பேசிடுறேன் பாலா கே lo always நான் வந்து கேட்டுட்டு இருந்தேன் பாலா இயர்ஸ் கம்மி கேட்டு கம்மியாக தேங்க் யூ சப்போர்ட் அண்ட் தேங்க் யூ சோ மச் எரிபடி அண்ட் ஹோப் யூ கீதா ஃபிலிம் ரெஞ்சோய் திலம் தங்க யூ ஆல் செமா கண்டிப்பா சார் கரெக்டா சார் நேசிப்பாயா ஜனவரி பதினாலே தேதி எல்லாருமே தேட்டருக்கு போய் பார்ப்போம் எப்படி நீங்கள் ஈவினிங்லேருந்து அதே மாதிரி உங்கள் படமும் வேறு லெவலில் போகுது சார் கண்டிப்பாக நாங்கள் எல்லாருமே அதை வெயிட் பண்ணி பதினால்தி பார்க்க போகிறோம் உங்கள் வெற்றி பெற்ற வரிசையில் நேசிப்பாவும் கண்டிப்பாக இருக்கும் நிச்சயமாக அதை நம்புகிறேன்